இப்போது மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். அந்த செய்தி අලුත් කැබිනට්ටුව එන සතියේ පොහොට්ටුවෙනුත් දාසයක ලැයිස්තුවක් අතාවුල්ලා තොණ්ඩමාන්ලාත් ඇතුලේ என்பதுதான் அந்த தகவலாக அமைந்திருக்கிறது. அடுத்த வாரம் அளவில் புதிய அமைச்சரவை நியமிக்கப்படக்கூடும் என்ற தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய அமைச்சரவையில் பதினாறு பேர் மொட்டுக்காரர்களாக இருப்பார்கள் என்ற தகவல் இப்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அதிகளவான வாக்குகளை பெற்ற முக்கியமானவர்களுக்கு பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்று மொட்டு கட்சி தீர்மானித்திருக்கிறது. அந்த வகையில் தற்போது அமைச்சரவையில் இல்லாத பவித்ரா வன்னியாராச்சி ரத்தினபுரி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். எஸ் எம் சந்திரசேன அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த ஜான்சன் பெர்னாண்டோ, அதே களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த ரோஹித் அபே குணவர்தன போன்றோர் இதில் உள்ளடக்கப்படுகிறார்கள் என்பது முக்கியமானது. எனவே இவர்கள் அனைவருக்கும் வழங்க வேண்டும். இதில் நாமல் ராஜபக்சவும் இருக்கலாம். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை பொருத்தப்படுத்தி என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இவர்களை வைத்துக் கொண்டு ஒரு அமைச்சரவை உருவாகுமாக இருந்தால் அது எந்தளவு தூரம் வரவேற்கத்தக்கது அல்லது முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எந்தளவு தூரம் இது வாய்ப்பாக அமையும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் தேசிய காங்கிரஸ் தலைவர் எல் எம் அத்தாவுல்லாவுக்கும் ஒரு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஜீவன் தொண்டமானுக்கும் அமைச்சு பதவிகள் கிடைக்கலாம் என்ற செய்திகள் இப்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.